இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன் வாங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு கொஞ்சம், பட்டை கொஞ்சம், ஏலக்காய், கருவேப்பிலை, எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா அதையும் வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதங்கினோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். கறி மசாலா நான் வீட்டிலேயே செஞ்சது. நான் ஒரு நாள் அது செஞ்சு காட்டுறேன் என்னெல்லாம் போடணும் கறி மசாலாவுக்கு. அது மட்டன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் குழம்புக்கும் நீங்கள் அந்த கறி மசாலா யூஸ் பண்ணிக்கலாம். மட்டன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதுவும் அந்த மசாலாவோடு சேர்த்து தண்ணி ஒரு டம்ளர் விட்டு குக்கரை நல்லா மூடி விட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. இளங்கறினா விசில் கொஞ்சம் போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கறி வந்து ரஃப்பாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு ஆறுக்கு மேலேயே வச்சுக்கோங்க. கறி நல்லா வெந்தால் தான் அதோட டேஸ்ட் குழம்புல நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கறி கொத்தமல்லி போட்டு குக்கரை மூடி விட்டு விசில் வரட்டும். இந்த மட்டன் குழம்புக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். தேங்காய், சோம்பு, ரெண்டு துண்டு வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கோங்க. கறி வேகும் போது நம்ம அரைச்சி தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். குக்கர் ஆஃப் பண்ணி கறி நல்லா வெந்துருச்சு. நான் வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி தேங்காய் அரைச்சி விட்டதை வந்து அதில் சேர்த்து கொதிக்க விட்டுருவேன். மட்டன் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி.